இந்த விழா சிறக்க சபரி புட்வேர்ஸ் உரிமையாளர் பக்தராஜ் புவனேஷ் அவர்களுக்கு இந்த நேரத்திலே விழா குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல பம்பை உடுக்கை அன்பளிப்பு வழங்கிய துரைசாமி அன்னதான பெருவிழாவுக்கு சீரோடும் சிறப்போடும் நன்கொடை அளித்து சிறப்பித்த அத்தனை பேருக்கு இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நடன நாட்டிய நிகழ்ச்சிக்கு நாளை நடைபெறுகின்ற கலையிரவு நடன நாட்டிய நிகழ்ச்சிக்கு அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே விழா குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல நமது ஊர் திருக்கல்யாண உற்சவ திருவிழாவுக்கு கிடாய் அன்பளிப்பு வழங்கிய விஜயானந்த் ராதா குடும்பத்தாருக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளைய நடனாட்டிய நிகழ்ச்சியை நம்மளுக்கு அனுமதி வழங்கி நம்மளுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்த ஒன்றிய செயலாளர் மு தனபாலன் அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தண்ணி கொண்டு வந்து வைக்கணும், குடிக்கிற தண்ணி.
இன்னும் சில மணித்துளிகளிலே வள்ளி சக்தி மயூரன் பெருமையுடன் வழங்கும் கோவை புகழ் சக்தி மயூரன் வள்ளிக்குழுமி நிகழ்ச்சியானது இன்னும் சில மணித்துளிகளிலே ஆரம்பமாக உள்ளது. அவர்களுக்கு முதலாவதாக இந்த கிராமத்திலே முதல் முதலாக இந்த விழாவை பொறுத்தவரையிலே இந்த விழாவினுடைய நோக்கம் என்னவென்றால் நமது பண்பாட்டினுடைய மீட்டெடுக்கும் முயற்சி. பண்பாடு அதாவது வந்து கலாச்சார சீர்கேடுக்கு மத்தியிலே இந்த கலாச்சாரத்தை மீட்டெடுக்கும் முயற்சியாக இந்த வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த சக்தி மயூரன் வள்ளிக்கும்மி நிகழ்ச்சிக்கு இந்த நேரத்திலே பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் உங்களையெல்லாம் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இன்னும் சில மணித்துளிகளே ஆரம்பமாக உள்ளது. ஆகவே தாய்மார்களும் பெரியோர்களும் விழாக்குழு நண்பர்களும் விரைவாக விழா மேடை முன்பு விரைவாக வருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
ரெடி.
மைக்கெல்லாம் ஹைட் பண்ணி தான் வைக்கணும் மாட்டாங்க.
என்ன வேணும்? சேர் வேணுமா இல்லை வேற டேபிள் வேணுமா? கல்லு வேணுமா?
ஹைட் பண்ணி
இப்படி நிறுத்திடலானே.
அடிக்குதுல்ல, கொஞ்சம் தள்ளி வைக்கணும், கொஞ்சம் தள்ளி வைக்கணும். உங்க பேச வேணும் சொல்றாங்க, பேச கம்மியான சொல்றாங்க.
பூச்சி வேற,
எக்கோ அடிக்குதா? இல்ல ஒரு ஒரு செகண்ட் கொஞ்சம் நகர்த்திட்டோம்னா நேர் ஆப்போசிட்ல வந்தா கொஞ்சம் எக்கோ கம்மியா இருக்கு. எடுங்க எடுங்க எடுங்க, அப்படியே இருங்க. உயிர் வருமா? இல்லை இல்லை கேட்டு இல்லை, அவன் சென்டர் நிற்கணும், ஒண்ணு கொஞ்சம் தள்ளி வைக்கணும்.
பூச்சி வேற.
ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தி நிலம்பிரை போல் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை.
நல்ல கணபதியே நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியோன்.
ஆ ஆ
தும்பிக்கை மாமுகனை தொழுதால் வினை தீரு.
ஆ.
கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகரே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை.
செய்த முந்தி யோதித்தவனே தேவ எங்கள் முக்கணநாதன் மகனே வா வா.
நன்னே நன்னே நானே தன்னே நானே நானே நன்னே நானா.
செய்த தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நான நன்னே நானா.
ஹே நன்னே நன்னே நானே நன்னே நானா நானே நானே.
ஏ நல்ல கணபதியே தேவா, எங்கள் நான் முகனார் புத்திரரே வா வா.
ஹே நன்னே நன்னே நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானா.
ஏ செய்த கந்தருக்கு முன்பிறந்த தேவா, எங்கள் கச்சி கணபதியே வா வா.
ஹே நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
ஏ வேலவர்க்கு முன்பிறந்த தேவா, எங்கள் வெள்ளை விநாயகரே வா வா.
ஹே நன்னே நன்னே நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானா.
ஏ செய்த ஓதி வைத்த என் குருவை ராயே, நானும் ஒரு நாளோ நான் மறவேன் தாயே.
ஹே நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
ஏ செய்தா பாட வைத்த என் குருவை தாயே, நானும் பல நாளோ நான் மறவேன் தாயே.
ஹே நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
ஏ செய்தா ஆட்டோ கடையமனேதாய் ஆக்க தோண இருக்க வேணே.
நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
ஏ செய்தா கூட தோண நீ இருக்க வேணே.
ஹே
செய்த கடையும் முன்னேதாயே.
நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
ஏ தாந்தை தகதிகதும் திகதிகதும் தாதா தைய தையத்தும் தை.
சிறப்பான முறையிலே வள்ளிக்கும் எங்கள் ஊரிலே முதன் முதலாக இந்த வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியை பண்பாட்டை மீட்டெடுக்கும் முயற்சியாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து எங்களுக்கெல்லாம் சிறப்பான முறையிலே வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற நவநீதன் விபின் அண்ணன் அவர்களுக்கு நமது ஊர் முன்னாள் வார்டு மெம்பர் அவர்கள் பொன்னாடை போர்த்து சிறப்பு சேர்த்துள்ளார்.
இது வராது. ஒண்ணுமே இல்லை. கொஞ்சம் ஹைட் பண்ணிடலாமே ஏன் சாமி, கொஞ்சம் ஹைட் பண்ணிடலாமான்னு கேட்டேன். முழுக்க லெட்டு வந்து இப்படி இருக்குது.
அது வேணா இப்ப தலைகாணி பெட்ஷீட் எல்லாம் போட்டு
இந்த ஹைட்டு வச்சா ஓகே ஆகுமா?
எங்க ஸ்கூல்ல ஒரு அக்கா ஃபோர் நைன்டி நைன்.
தள்ளி வைக்கணுமான்னு கேட்க.
ரெடி. செய்த தண்டவாணி என்று கொண்டாடு காவடிகள் அண்டாமெல்லாம் ஆட்டமே பாடல்கள் கொண்டு விளையாட்டமே.
தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா நானே நானே நன்னா.
நானே நானானம் தானே நானானம் தானே நானே அண்ணா நானே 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 அண்ணா.
தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா நானே நானே நன்னா.
பாரத தமிழ்நாட்டில் வாடி சுகம் பெற பாடகளாட்டம் வைத்து அவையோரே வாடி மகிழ்ந்திடுவோம்.
தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா நானே நானே நன்னா.
நாட்டினிலே தங்க தமிழ் பாட்டு பாடி கும்மியாட்டம் ஆடுகிறோம். சொந்தக்காரே கும்பிட்டு வணங்குகிறோம்.
தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. நானே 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 நன்னா.
கைலாயராமலை ஏறி ஏழை துணை காண காடாய் நடந்து வந்து முருகையா கால் வலி தீர்க்கோவேனே.
தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. நானே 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 நன்னா.
சண்முக நதியோரம் சரவண வைகையில் தானே கோதித்தவனே, முருகையா தானே கோதித்தவனே.
தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. நானே நானே நன்னா.
சக்தி மயூரன் கரைக்கோடோ பேரும் புகழோடோ பாடி வரும் ஆட்டமிது, அம்மையோரே கூடி நீங்கள் வாழ்த்துங்களே.
தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. நானே நானே நன்னா.
நானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா நானே தானே நானே நன்னா.
தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. நானே நானே நன்னா.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
கோயம்புத்தூர் கணேசபுரம் மாகாளியம்மன் கோவில்.
ரெடி.
செய்த தம்மையாரே தம்பரவல்லி சரித்திரத்தை கேளு.
ஏய்
தாளம் வீச காயை கட்டிய செய்தாரே.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னா நானே நானே நன்னம் தானே நன்னே நானன்னா.
செய்த தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னா.
ஏய்
தானானே நானே நன்னம் தானே நன்னே நானன்னா.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணா நானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
ஏய்! செய்த தாளம் வீட்டில் தம்பூர் வீணை சங்கர சங்கர அறிமுக வீணை.
ஏய் தன்னண்ணா தன்னண்ணா தானே நன்னே நானண்ணா நானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
ஏய்! செய்த கொம்புக்கு தாரிக்கு தாங்குழலூத கொடிவில்லி சூனியங்கள் கோலமைகள் ஆட.
ஏய் தன்னண்ணா தன்னண்ணா தானே நன்னே நானண்ணா
ஏய்!
நானே நன்னே நானண்ணா.
செய்த நாட்டாளர் குளவி தன்னில் வள்ளி கும்மி தன்னில் வண்டாடும் குளவியே.
தன்னண்ணா நானே நானே நன்னம் தானே நானண்ணா.
ஏய்! செய்த வரத மண்ணில் வந்து நின்ற படுவர் போல காவியம் முத்துச்சாமி சித்தர் சொல்லி வச்ச கும்மியா.
ஏய் தன்னண்ணா தன்னண்ணா தானே நன்னே நானண்ணா நானே நானே நன்னம் தானே நன்னே நானண்ணா.
ஏய்! செய்த இந்த கூட்டத்தை
ரெடி?
செய்த வாழை மரம் தென்னை விழா வளரு மரம் கூட்டம், அது வளரு மரம் கூட்டம், அதில் வாழுகின்ற வத்தி சாதி மருத்துவத்தின் கூட்டம்.
ஆமா ஆடு செய்த தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆமா. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆமா ஆடு செய்த தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆமா. உன்னை இங்கே இருந்தா சோகி நல்லி தோட்டம், அது சோகி நல்லி தோட்டம், அதில் அலை வேம்பு மாதுளை கொய்யா மரம்.
ஆமா ஆடு பாக்கு மரம் தேக்கு மரம் பச்சை சோலை வாழை தோட்டம் சோலை வாழை தோட்டம் பஞ்சரத்திலதானை வந்தோம் வேங்கை மர கூட்டம்.
ஆமா. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆடு பாலை சோலை சாலை தோட்டம் பாங்கானதென்னை அது பாங்கானதென்னை அதில் இச்சிகையாதிகள் திடோ தென்மதுரை உண்மை.
ஆமா. செவ்வரளி செவ்வரளி அழகு மல்லிகை தோட்டம், அழகு மல்லிகை தோட்டம், அதில் தேவர்களும் முனிவர்களும் தவம் புரியும் சோலை.
ஆமா ஆடு நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ தானே நன்னே நானா ஓ தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்மா மடி மடியா மூவெடுத்து மலரு மாலகன் மலரு மாலகன் அந்த மடியோ கணக்கு மயங்குறாள மாறி.
ஆமா ஆடு செடி செடியாகவும் எடுத்து செண்டு மாலை கட்டி ஒரு செண்டு மாலை கட்டி அந்த செடியோ கணக்குதுன்னு சினுங்குறாள மாறி.
ஆமா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆமா ஆடு செய்தா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ தானே நன்னே நானா ஓ தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அம்மா தாந்தை தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோ தை.
தகதிகதோ ரெடி பாங்கிகளை எடுத்தறியாட்டம் செய்த
ஆமா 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 ஆமா.